Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ்.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் sivasankari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேடம்?
நீங்க எப்படி இருக்கீங்க சர்மா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
நானும் நல்லா இருக்கேன்ப்பா, மகிழ்ச்சியா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐபிசி தமிழ்ல உங்களை சந்திப்பது.
உங்களுக்கும் நன்றி, என்னை கூட்டிட்டு வந்து நேர்காணல் எடுப்பதற்கு மிக்க நன்றி.
பார்த்திருப்பீங்க, நேற்று ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு, kalviyil sirantha tamilnadu அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின், தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, இன்னும் பல்வேறு அரசியல் சார்ந்த பிரமுகர்கள், திரை பிரபலங்கள், மாணவர்கள் எல்லாரும் இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் அதிமுகவிலேருந்து ஒரு கடுமையான விமர்சனம், ஒரு ஒரு நாடகம் மாதிரி நடத்தியிருக்கிறாங்க, ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தியிருக்காங்க அப்படின்லாம் வந்து விமர்சனம். ஏன் அந்த விமர்சனம்?
பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்ன்றீங்களே, அவங்களுக்கு பிரம்மாண்டமா இல்லை தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு பிரம்மாண்டமா? முதல்ல அதில் நம்ம தெளிவுபடுத்திக்கணும். பிரம்மாண்டன்றது அவங்களுக்குள்ளே அவங்கள மகிழ்ச்சிப்படுத்துகிற நடத்துகிற நிகழ்ச்சிகள் தான். தொடர்ந்து இந்த ஆட்சி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் தான், தொடர்ந்து விளம்பரம், தனி மனித, அதாவது எப்படின்னா அவங்களையே அவங்க புகழ்ந்து பேசிக்கிறது, இது மாதிரி தான் நடக்குதே தவிர ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் ஒட்டுமொத்தமாக நடக்கல. முக்கியமாக மாணவர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை இந்த அரசு வந்து நிகழ்த்தியிருக்கு. அது கடந்த காலங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு வருடங்கள் ஆட்சி இருபத்தொன்னுல இருந்து இப்போ இருபத்தஞ்சு வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கிறதுனா மாணவர்கள் தான். ஒரு மாநிலத்தின் வளர்ச்சியினுடைய குறியீடு குறியீடு வந்து கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம்னுவாங்க. கல்வி மிக முக்கியமானது. ஏன்னா கல்வி சிறப்பாக இருந்தால் தான் அந்த மாணவர்கள் சிறப்பாக இருக்க முடியும். சிறப்பாக இருந்தால் தான் அந்த வளர்ச்சி அதை சார்ந்து தான் இருக்கும் எல்லாமே, பொருளாதாரத்துலேருந்து வேலை வாய்ப்புகள்லேருந்து எல்லாம். ஆனால் இந்த மாணவர்களுக்காக அண் அதிமுக கொண்டு வந்து எத்தனையோ திட்டங்களெல்லாம் நிறுத்திட்டு, எத்தனையோ நல்ல விஷயங்கள்லாம் நிறுத்திட்டு போதையின் வழியில தான் இந்த திமுக கொண்டு போயிட்டு இருக்கு. அதை நாங்கள் சொல்ல அவங்களுடைய கொள்கை வழக்கு குறிப்பிலே இருக்கு. எத்தனை போதை கடத்தல் நடந்திருக்கு, எத்தனை மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அந்த கைது செய்யப்படுற நபர்களை எத்தனை மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு புள்ளி விவரங்கள் காட்டுது. அப்புறம் என்ன kalviyil sirantha tamilnadu? இது kalviyil sirantha tamilnadu இல்லை, கல்வியில் கவிழ்ந்த தமிழ்நாடுன்னு நம்ம சொல்லிக்கலாம்.
அதிமுக பிரமுகரா இதை நீங்க சொல்றீங்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அந்த நிகழ்வை நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க. அங்க சின்ன பசங்க, குழந்தைங்க கண்ணீர் விட்டு வந்து எவ்வளோ இந்த அரசாங்கம் எங்களுக்காக பண்ணியிருக்கு, இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லி சென்டிமெண்டலாக பேசுகிறாங்க. முதலமைச்சர் கூட நான் எமோஷனல் ஆகிட்டேன் அப்படிங்கிற விஷயம்லாம் அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒரு பெண்ணாக பார்த்துருப்பீங்க, அங்கே ஒரு ஒரு சின்ன மாணவி வந்து பேசுகிறாங்க, எப்படி எனக்கு வேலை கிடச்சிது, அப்புறம் வந்து எப்படியெல்லாம் இந்த அரசாங்கம் எனக்கு உதவி பண்ணியிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு அப்போ அந்த எமோஷனல் எதுவுமே இல்லையா? அதிமுக காரங்களுக்கு அந்த மாதிரி எமோஷனலே இல்லையா?
இல்லை இல்லை, எமோஷ்னல்னாவே அது அதிமுக தான். அதாவது ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம், ஏழை எளிய மக்களுக்காக தொடங்கப்பட்ட, இன்ன வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்காகவே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். சாமானிய மக்கள் எங்களுக்கு அந்த விளம்பரம்லாம் கிடையாது. நீங்க நாலு பேரை கூட்டிட்டு வந்து இந்த பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்கும், இங்க எத்தனை லட்சம் மாணவர் இருக்காங்க, எவ்வளவு பயனாளிகள்னு ஒன்று இருக்கு.
நீங்க நாலு பேரை கொண்டு வந்துட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மாணவர்கள் எல்லாம் வந்து சிறப்பா இருக்கிறாங்க, எதுவுமே நடக்கலன்னு காட்டுறது தான் நாங்க விளம்பரம்னு குற்றச்சாட்டு வைக்கிறோம். நீங்க என்ன சொன்னீங்க? அண்ணா திமுகவின் பிரமுகரா செய்தி தொடர்பாளரா பேசுறதா என்ன சொல்றீங்க? நான் அப்படி பேசுறேன், நடுநிலையோடு பேசுறேன். அண்ணா திமுகவின் செய்தி தொடர்பாளரா இருந்தாலும் ஒரு பெண்ணா ஒரு வழக்கறிஞரா நான் சொல்றது என்னன்னா, புள்ளி விவரங்களை கொண்டு போய் பின்னோக்கி பாருங்க, என்ன அவலங்கள் நடக்குது.
இல்ல, அந்த குழந்தைகள் பேசினதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. அதை பேசி பார்த்த பின்பாக கூட நீங்க வந்து ஒரு கல் நெஞ்சக்காரரா இருக்கீங்களா?
இல்ல இல்ல கல் நெஞ்செல்லாம் ஒண்ணுமே கிடையாதுப்பா. என்ன கல் நெஞ்சு இருக்குது யோசிச்சு பாருப்பா. அம்மா புரட்சி தலைவர் முதல் முதல்ல சத்துணவு திட்டம் எதுக்காக கொண்டு வந்தாரு? எல்லா மாணவர்களும் வரணும், பசியார சாப்பிட்டு இந்த கல்வியை கற்றுக்கணும்னு தான் அதை கொண்டு வந்தாரு. அது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு முன்னோடியான ஒரு திட்டம். அதற்கடுத்து வந்து அம்மா என்ன பண்ணாங்க? லேப்டாப் கொடுத்தாங்க, காலணி கொடுத்தாங்க, எல்கேஜி யூகேஜி இங்கிலீஷ் மீடியம், எத்தனை ஸ்மார்ட் கிளாஸஸ், பட்ஜெட்டே அதிகபட்சம் நாற்பதாயிரம் கோடிக்கு மேல முதல் முதல்ல ஒதுக்குனது அதிமுக ஆட்சியில தான்ப்பா. அவங்க ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று விட்டுட்டு போகும்போது முப்பத்தி நாலு சதவீதமா இருந்துச்சு. ஆனா எங்க ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு சதவீதமா நாங்க உயர்த்திருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பர்சன்ட் வந்தாச்சு. உயர்கல்வி அதிகமா இருக்கு. அதிகமான மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்கோம், அதிகமான கலை கல்லூரியை கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நூத்தி ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் எங்க ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. பதினேழு மருத்துவக் கல்லூரி, இருபத்தஞ்சு மருத்துவ பதினேழு மருத்துவக் கல்லூரி எங்க ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. இப்ப வந்த நாள்ல இருந்து நீங்க எத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தீங்க? வந்த உடனே நீட்டு முதல் கையெழுத்து கல் நஞ்சத்தை பத்தி பேசுறீங்களே, அதை எங்களுக்கு நீங்க சொல்லக்கூடாது. நீங்க சொல்ல வேண்டியது திமுகவுக்கு சொல்லணும். அனிதாவுடைய மரணத்தை வச்சு எந்த அளவுக்கு கொடுமையா பிண அரசியல பண்ணாங்க, கொடுமையான ஒரு பிண அரசியல பண்ணாங்க. ஓடோடி போய் அன்னைக்கு பார்த்தாங்க. ஆனா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மாணவ மாணவிகள் இறந்திருக்காங்க நீட்னால. அப்போ நீங்க என்ன சொன்னீங்க? வந்தவொடனே முதல் கையெழுத்து நீட்டு ரத்து, அந்த ரகசியம் எங்கிட்ட இருக்குன்னு சொன்னார் உதயநிதி. என்ன ரகசியம்? இன்ன வரைக்கும் ரகசியத்தும் சொல்ல. இருபத்தஞ்சு மாணவ மாணவிகள் வந்து என்ன உங்களோட வாக்குறுதி நம்பி இறந்து போனாங்க. யாருக்கு கல் நெஞ்சு? எங்களுக்கா எங்களுக்கா? ஆனா ஒரு பெற்றோர் கோரிக்கை வைக்கல, எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, தோழமை கட்சி கோரிக்கை வைக்காம ஏழரை பர்சன்ட் இந்தியால யாருமே கொண்டு வரல. அவருக்கா உதித்த ஒரு ஏழை எளிய மாணவர்களுக்காக ஏழரை பர்சன்ட் கொண்டு வந்தார். எனக்கு ஆயிரக்கணக்கான மார்க்.
அதிமுக இதெல்லாம் வந்து மாணவர்களுக்காக பண்ணியிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது ஓகே. இப்போ நேற்றைய நிகழ்வை அதிமுகவினுடைய IT wing எவ்வளவு வந்து கொச்சப்படுத்தணுமோ அந்த மாதிரிலாம் கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கே.
ஆமாங்க. நீங்க இப்ப நீங்க யார வச்சு நடத்தணும் இது? நீங்க நாலு மாணவர்களை வச்சு சினிமா பிரபலங்களை வச்சு நடத்துற விஷயமாங்க? நீங்க உண்மையாவே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க கல்வியாளர்களை கூட்டிட்டு வாங்க. நிறைய கல்வியை சார்ந்த அனுபவம் மிக்க திறமையானவங்களை கூட்டிட்டு வந்து இன்னைக்கு என்ன நிலைமைன்னு நீங்க பேச வச்சிருந்தா பரவாயில்ல. ஆஹ் நான் யாரையும் வந்து குறைவா மதிப்பிடல. அந்தந்த துறைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. இலக்கியத்தை பத்தி பேசும்போது இலக்கியம் சார்ந்தவர்களை கூட்டிட்டு வரணும். நீங்க கல்வியை பத்தி எடுக்கும்போது கல்வி சார்ந்தவர்கள் நீங்க கூட்டிட்டு வரணும்.
ஒரு உதாரணம் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இதே விழாவில் பேராசிரியர் பிரபா கல்விமணி கலந்து கொண்டு பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் வந்து பேசினதை நீங்க பார்த்திருப்பீங்க. இது மாதிரி கல்வியாளர்களும் அந்த நிகழ்ச்சியில இருந்தாங்க அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம்ல.
இருந்த கல்வியாளர்கள்னா எத்தனை பேர் இருந்தாங்கன்றது இருக்கு.
ம்.
நீங்க ஒட்டுமொத்தமா அதான் நான் சொன்னேன், நீங்க சரியா நம்ம வந்து ஒரு நூறு நாள் ஓட்டுறோன்றது முக்கியம் இல்ல. ஒரு நாள் விபத்து நடந்தாலும் அது மாதிரி இங்க பாதிக்கப்பட்டவர்களோட எண்ணிக்கை அதிகங்க. ஏன்னா நாங்க சொல்லல, கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வழக்குகள் கஞ்சா சாக்லேட் கைது பண்றாங்க. அந்த சாக்லேட் கிடைச்சதுன்னு அதுல பதினோரு பேரை கைது பண்ணும்போது, அதான் புறநகர்ல, சென்னை புறநகர்ல அஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சாக்லேட் கஞ்சா சாக்லேட் பறிமுதல் பண்றாங்க. பதினோரு பேரை கைது பண்றாங்க. அதுல ஏழு பேர் மாணவர்கள். திருச்சியில கல்லூரியில கஞ்சா, கன்னியாகுமரி, திருத்தணி கஞ்சாவை அடிச்சுட்டு கிட்டத்தட்ட two point zero, three point zero, four point zero, five point zero எங்க ஆட்சியில வந்துச்சா? இந்த ஆட்சியில ஏன் வருது? ஆபரேஷன் மின்னல் ஏன் வருது? கஞ்சாவும் போதையும் போட்ட பிறகு என்ன பண்ணாங்க? எல்லாத்தையும் விட்டுடுப்பா. இன்னைக்கு அருவாள் கலாச்சாரம் வந்திருக்கு. இன்னைக்கு பள்ளிக்கு பாடம் நடத்த போற ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, பள்ளிக்கு பாடத்தை கத்துக்க போற மாணவர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்க. நாங்குநேரி ஒண்ணு போகணும், விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. அண்ணன் தங்க இருவரையுமே வெட்டி. அது வந்து தீண்டாமைன்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே இதே விஷயம் இங்க ஏர்வாடியில சென்னையில இப்ப இருபத்தஞ்சாம் தேதி நடந்திருக்கு. ரெண்டு மாணவர்களுக்கு பிரச்சனையில உள்ள நுழைஞ்ச போது மாணவனையும் வெட்டிட்டு அந்த ஆசிரியரும் வெட்டியிருக்காங்க. திருச்சியில எட்டாம் கிளாஸ் பையன் க அருவாளை கொண்டு வந்திருக்கான். அதை தடுக்க போன ஆசிரியரை வெட்டியிருக்காங்க.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய இன்சிடென்ட் திருச்சியில, பாளையங்கோட்டையில, சென்னையில, இன்னும் பல்வேறு மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய இன்சிடென்ட்டை வந்து சொல்றீங்க. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல வந்து நாற்பதாயிரக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருக்கு. அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, பிரைவேட் ஸ்கூல் எல்லாமே இருக்கு. நீங்க ஒரு சில இன்சிடென்ட்டை மட்டும் வச்சுட்டு இதை சொல்றதுங்கிறது எப்படி சரியா இருக்கும்?
ஒரு சில இல்லைங்கப்பா, தொடர்ந்து நடக்குதுப்பா. தீண்டாமைன்ற பேர்ல எத்தனை கொடுமைகள் நடக்குது. மாணவர்களுக்குள்ள தீண்டாமையும் ஜாதிய வன்முறைகளும் அங்க இருக்குன்னா அதுக்கு யார் காரணம்? அரசு தானே பொறுப்பேத்துக்கணும். அதை தடுக்கணும் இல்லையா? பள்ளியை மாறுன்னு சொல்றாரு. பள்ளியை மாத்தி பள்ளியை மாத்திட்டு போறதா ஒரு தீர்வு? அதுக்கு என்ன காரணம்? நீங்க எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. எதையுமே
இல்ல, முழுக்க முழுக்க இந்த நிகழ்வை நீங்க அரசியல் படுத்துறதுங்கிறது யாராலுமே ஏத்துக்கொள்ள முடியல அப்படின்னு தான் நம்ம சோசியல் மீடியால கமெண்ட்ஸா பாக்குறோம்.
அரசே இல்லைங்க. இவங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னே ஒரு மாநாடு நடத்தி குடும்பத்தெல்லாம் கூட்டின்னு போய் உட்கார வச்சு மாநாட மயிலாடெல்லாம் நடத்துனாங்க. மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சாங்க. தொடர்ந்து விழாக்கள்ல தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு சினிமா, சினிமா சார்ந்த பிரபலங்கள், அதை வச்சு ஒரு விளம்பரம் விளம்பர
இல்ல, இப்ப சிவகார்த்திகேயன் வந்தது உங்களுக்கு வந்து கண்ணை உறுத்துருச்சு. அதே மாதிரி மற்ற டைரக்டர் வந்து கண்ணை உறுத்திடுச்சு அதிமுக காரங்களுக்கு.
அதெல்லாம் ஒரு கலை பிரமுகர்கள் எல்லாருக்கும் பொதுவானவர்கள். நாளைக்கு நாங்க நிகழ்ச்சி நடத்தினாலும் அவங்க வருவாங்க. அவங்கள யாரையும் நாங்க குற்றம் சொல்லலை.
அப்புறம் என்ன? அப்புறம் இதை விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஆனா நீங்க இங்க என்ன இருக்கிற இருக்கிற இல்லைங்க, இங்க இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு போங்க.
என்ன நாடகம் நடத்துறாங்க, சோ போட்டோ ஷூட் நடத்துறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஏன் பிரச்சாரத்தின் போது சொல்றாரு?
சரி பண்ணிட்டு இந்த விழாவை கொண்டாடுங்க. நீங்க பிரச்சனையை, அடிப்படையான பிரச்சனையை களையாம வெறும் விளம்பரத்தை பண்ணிக்கிட்டு அதை டிவியில ஒளிபரப்பு பண்ணி மக்களை வந்து ஏதோ ஒண்ணும் தெரியாதவங்க மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல, நான் உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்றேன்.
மக்கள்லாம் ரொம்ப புத்திசாலிங்க.
இப்போ என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி திமுக அவனுடைய அபிஷியல் அவங்க பேஜ்ல சொல்லியிருக்காங்க.
நீங்க
அதாவது புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், விளையாட்டு வீரர்கள் ஊப்பி ஊக்குவிக்கிறதுக்கு திட்டம், வானவில் மன்றம், கல்லூரி கனவு திட்டம், காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம், இது எல்லாமே kalviyil sirantha tamilnadu அப்படிங்கிற அடிப்படையில் இது இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வருது.
ஏங்க இதெல்லாம் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு இதெல்லாம்
இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஏதோ ஒரு வழியில கண்டிப்பா பிரயோஜனம் அடைஞ்சிருப்பாங்கல்ல.
இருங்க, ஏதோ ஒரு மா ஒரு மாணவர்னு சொல்லியிருக்கீங்க, அதுல இருந்தே தெரிஞ்சு ஏதோ ஒரு மாணவர்கள்ன்றதாங்க முக்கியம். எவ்வளவு பர்சன்டேஜ்னு சொன்னேன். நீங்க இந்த திட்டங்கள்ல வந்து இருபத்தஞ்சு திட்டங்கள் அவங்க அறிவிச்சாங்க. அதுல கிட்டத்தட்ட எட்டு திட்டங்கள் தான் அவங்க முடிவடைஞ்சிருக்கு. அறுபத்தெட்டு பர்சன்ட் நிறைவடையலைங்க, நிறைவடையாம இருக்கு. நான் அதை தான் சொல்றேன். ஒன்னும் இல்ல, ஒரு கிருஷ்ணகிரியில போலி என்சிசி மூலமாக பெண்கள் எப்படி அந்த பெண்களை மாணவிகளை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. இது எப்பனா அண்ணா யூனிவர்சிட்டி.
நீங்க சொல்றது சட்ட ஒழுங்கு.
நீங்க நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க.
நான் நீங்க சொல்றது சட்ட ஒழுங்கு. அந்த ஆயிரம் ரூபாய் இல்ல, அந்த ஆயிரம் ரூபாய் நான் சேமிச்சு வச்சு என்னுடைய அம்மாவுக்கு வந்து நான் காது கேட்கும் கருவியை வந்து வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தை வந்து பேசுது.
இல்லைங்க சார்,
அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்கல்ல.
அதுதான் நான் சொல்லி முடிச்சிடறேன். இருங்க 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 இருங்க.
நீங்க வெறுமனே வந்து ஆயிரம் ரூபாவை கிண்டல் பண்றது, இந்த நிகழ்ச்சியை கிண்டல் பண்றது மூலியமாக அதிமுக என்ன சொல்ல வருது, மா அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் மாணவர்களுக்கும் என்ன மெசேஜை வந்து நீங்க சொல்ல வர்றீங்க?
இல்லைங்க, நீங்க இந்த கல் இல்லைங்க, இல்ல இல்ல இல் இல்லைங்க, kalviyil sirantha tamilnaduன்றீங்க. ஒரே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் எடுங்க. ஏ இது வரைக்கும் வரலாற்றுல ஒரு அண்ணா பல்கலைக்கழகம், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு கேம்பஸ்குள்ளே ஏழு மணிக்கு பிரியாணி விற்கிறவன் போய் அங்க பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். அதை கூட ஒரு அமைச்சர் இருக்கார். இதை விட கேவலம் நீங்க இதுக்கு போய் விழா கொண்டாடலாமா? அதுக்கு வந்து இரவோடு இரவா இருபத்தி நாலு மணி நேரத்துல சிபிஐ வேணும்னு கேட்டு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு இருபது லட்சம் ரூபாய் வாங்கி தந்த இந்த அரசு. அது எத்தனை கொடுமை, எத்தனை யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்குங்க. என்சிசி மேட்டர் எடுத்தீங்கன்னா போலி என்சிசி மூலம் பிள்ளைங்களை எல்லாம் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இவங்க ஆட்சியில தான் நடக்குது. அதுக்கு முன்னாடி நீங்க சொல்லுங்களேன், இது மாதிரி அண்ணா பல்கலைக்கழகம் நடந்துச்சு, இந்த கழகத்துல நடந்துச்சு, நீங்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். இதெல்லாம் இதை தான் ஒரு சொல்றேன், இவ்வளவு கொடுமைகள் நடக்குது. அப்படியே மக்களே வந்து வெடிச்சு சிதறாங்க. எட்டாம் கிளாஸ், ஆறாம் கிளாஸ், போதை, வெட்டு, குத்து, அருவாள் கலாச்சாரம், சாதிய வன்கொடுமைகள் ஒரு பக்கம், இத்தனையும் நடந்துட்டு இருக்கு. கஞ்சாவை இன்ன வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. அஞ்சு கிலோ பத்து கிலோ வீட்டுல செடி வச்சு வளர்க்குறான் மதுரை பக்கம்லாம், தேனி மதுரை எல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு மோசமா இருக்குன்ற. அதையெல்லாம் சரி பண்ணுங்க. அடிப்படையா அந்த கஞ்சாவெல்லாம் ஒழிங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சரி பண்ணுங்க. கஞ்சா ஏங்க இருபத்தொன்னு எங்க நாங்க இருந்த வரைக்கும் வராத கஞ்சா நீங்க வந்த பிறகு எதுக்கு வருது?
நீங்க சொல்றது பொது பிரச்சனை மேடம். இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி. நான் சொல்றது இந்த கல்வியில இந்த கல்வியில இந்த கல்வி மூலியமாக இந்த சிறந்த
எப்படிங்க ஒரு மாணவி, இருங்க, ஒரு மாணவி பல்கலைக்கழகத்துக்குள்ள பாலியல் பலாத்காரம் பண்றது பொது பிரச்சனை இல்ல, எல்லாருக்குமான பிரச்சனைங்க அது. நம்ம எல்லாருக்கான பிரச்சனை அது. ஒரு குழந்தை படிக்க வந்த இடத்துல இருங்க, வேலியே பயிர
இல்ல தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நேற்றைய நிகழ்வுங்கிறது முழுக்க முழுக்க அகடமிக்கலா மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளவு வந்து தலை சிறந்த மாநிலமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
சரி சரி நீங்க தான் சொல்லுங்களேன். இப்போ எத்தனை, சரி நாங்க சொல்றோம் பதினேழு மருத்துவக் கல்லூரி ஒரே வருஷத்துல பதினொன்னு. நீங்க எத்தனை கல்லூரின்னு சொல்லுங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் நாங்க நூத்தி ஒரு கொண்டு வந்திருக்கோம்னா நீங்க எத்தனைன்னு சொல்லுங்க. ஏதாவது கொண்டு வந்து கொண்டு வந்து செயல்படுத்தினா வேளாண் கல்லூரி எல்லாம் என்ன நாலு கொண்டு வந்தார் எடப்பாடியார், இருபத்தோரு பாலிடெக்னிக், ஏழு சட்ட கல்லூரி தெரியுமா? இதெல்லாம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மூணு, சேலம் தலைவாசல் பூங்கா, நீட்டு ரத்து, ரீட்டு ரத்துன்னு நீட்டு ரத்து செய்ய முடியாத உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருந்தாலும் ஒரு பக்கம் சட்ட போராட்டம் நடத்தி ஒரு பக்கம் ஏழரை பர்சன்ட்டும் கொண்டு வந்திருக்கோம்.
பத்து வருஷத்துல எடப்பாடியார் ஆட்சியில இதெல்லாம் நடந்திருக்கு.
ஏழரை பர்சன்ட்டுக்கு மேல ரெண்டரை பர்சன்ட் உங்களால கொண்டு முடிஞ்சுதா? உங்களை நம்பி உயிர் நீத்த அந்த இருபத்தஞ்சு குழந்தைங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்புறம் என்னங்க கொண்டாடுறீங்க? இதெல்லாம் கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்குதுங்க. அந்த இறந்த குழந்தைகளை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு.
இல்ல கொச்ச இல்ல இல்ல அந்த சோசியல் மீடியாவுடைய அதிமுகவினுடைய இல்ல இல்ல
நீட்டை ரத்து பண்ணிட்டு தான் நீங்க இருங்க, ஒரு நியாயமான அரசா இருந்தா, ஒரு நியா இருங்க ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இந்த அரசு நியாயமான அரசா இருந்தா என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? நீட்டு ரத்துன்னீங்க. அப்ப இறந்த அந்த இருபத்தஞ்சு குழந்தைகள் ஆத்மா சாந்தி அடையும்னா நீங்க நீட்டை ரத்து பண்ணிட்டு தான் இந்த மாதிரி விழாவை கொண்டாடணும். ஆனா இப்படி கொண்டாடுறீங்கன்னா அந்த இறந்த குழந்தைகளை கொச்சைப்படுத்துறதுக்கு சமானம்.
இல்ல இதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்பினர் வந்து வாதம் வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு கல்வியில் சீரழிந்த திமுக அப்படின்னு சொல்லி போட்டு அரசு விழாவா இல்ல ரிட்ஜைன் விழாவா அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ அந்த IT wing இது போட்டிருக்கு.
ஆமாங்க, அது உண்மைதானங்க.
அதே மாதிரி கல்வியில் சீரழித்த திமுக, அடிப்படை கழிவறை வசதி கேட்டு போராடிய சட்டக்கூலி மாணவர்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இன்சிடென்ட்டா போட்டிருக்கீங்க.
கூரைகள்லாம் இடிஞ்சு விழுதுங்க.
இது எல்லாமே வேற ஒரு விஷயம். இது அகடமிக்கலா இந்த அரசாங்கம் என்ன சாதிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க.
அதை தான் நான் கேட்கிறேன். எத்தனை கல்லூரி சொல்லுங்க, எத்தனை மருத்துவ, நீங்க வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, எத்தனை மருத்துவ கல்லூரி கொண்டு வந்தீங்க?
அதுக்கும் இதுக்கும் அவ்வளோ வித்தியாசங்கள் இருக்கு.
உறுப்பு மாற்று சிகிச்சையில முதலிடங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க? கிட்னிக்கு பதில் கல்லீரலை எடுத்திருக்காங்க. கிட்னி திருட்டு நடக்குது கல்லூரிகள்ல. இதுதான் உங்களுடைய சாதனை. எங்களுடைய சாதனைன்றது தான் நாங்க சொல்லிட்டு வரோம். இத்தனை சாதனை செஞ்சிருக்கோம், முப்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி நாலு பர்சன்ட் கொண்டு வந்தோம். நீங்க என்ன கொண்டு வந்தீங்கன்னு நாங்க கேக்குறோமே. கல்வி கல்வின்றீங்களே, என்ன கல்விக்காக செஞ்சீங்க?
ஐஐடியில அரசு பள்ளியை சேர்ந்தவங்க எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க?
இருங்க இருங்க, புதுமை பெண் பத்தி இருங்க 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 நானும் சொல்லிடுறேன் ஒரு தகவலை.
இல்ல நான் அந்த தகவலை கொடுத்துட்றேன்.
புதுமை பெண்ல எத்தனை பேர் பயனாளிகள் நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டுல புதுமை பெண்ணுடைய பயனாளிகள் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். ஆனா லேப்டாப் நாங்க எத்தனை பேருக்கு கொடுத்தோம்? தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கொடுத்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தோம். நீங்க ஆறு லட்சம் மாணவர்கள் பெருசா மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மூணு வருஷத்துக்கு எவ்வளவு ஆகும்? முப்பத்தாறாயிரம் தான் வருது உங்களுக்கு. லேப்டாப் நாங்க ஆறு லட்சம் பேருக்கு கொடுத்தோம். மாணவர்கள் எண்ணிக்கையும் அதிகமா இருக்கும். ஒரு லேப்டாப்போட விலை என்ன ஐம்பது அறுபதாயிரம் ஆகும். அப்போ நீங்க என்ன பண்றீங்க? புதுமை பெண்ணுன்னா ரெண்டுல அந்த பயனாளிகளே ரொம்ப குறைவுப்பா. ஆனா பேரு மட்டும் விளம்பரம் பெருசா இருக்கும், புதுமை பெண் நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு. அந்த பயனாளிகளே மூணு லட்சத்துக்குள்ளதான் வர்றாங்க. அதான் சொன்னீங்க நீ தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி தாலிக்கு தங்கம், ஆஹ் லேப்டாப் ஐம்பது லட்சம் பேருக்கு கொடுத்தோம். நீங்க இதையெல்லாம் நிறுத்திட்டு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி, அது ஒரு ஐநூறு கோடி எல்லாத்தையும் நிறுத்திட்டு முப்பத்தாறாயிரம் ரூபாய் கொடுக்கறத பேரு தான் பெத்த பேருன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. உண்மையான பயனாளிகளே ரொம்ப குறைவுப்பா, ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க சொல்ற ஒரே ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் தான் தமிழ்நாடு முழுக்க கல்லூரி புதுமை பெண்ணுக்கு தேர்வானவங்களா? சொல்லு பார்க்கலாம். எல்லாத்தையுமே ஏதோ ஏதோ சொல்லுவாங்க, ஒரு சாம்பிள் பாக்குற மாதிரி ஒரு சாம்பிள் கொடுத்துட்டு மக்களை ஏமாத்து. காலை சிற்றுண்டி திட்டத்தை பத்தி நீங்க சொன்னீங்க, அது முழுக்க முழுக்க எடப்பாடியார் கொண்டு வந்தது. உங்களுக்கே தெரியும், கிரீம்ஸ்ல போயிட்டு அஞ்சு கோடிக்கு அவர் திறந்து வச்சார். கொரோனா வந்த பிறகு பள்ளிகள் எல்லாம் மூடப்பட்டது. ஆனா அதுக்கு பதிலு இலவச அம்மா உணவு மூலமா இலவச உணவு கொடுத்தாரு. முதல் முதல்ல அஞ்சு கோடிக்கு அவர் தானே கிரீம்ஸ்ல போய் ரெண்டு கிச்சனு, கிரீம்ஸ் ரோட்ல ஒரு கிச்சன் இருந்துச்சு இல்லையா, ரெண்டு கிச்சன் அவர் தானே திறந்தாரு. காலை சிற்றுண்டி திட்டத்துக்கு இருங்க இருங்க,
போன மாசம் பகவந்த் சிங் மான் பஞ்சாபினுடைய முதலமைச்சர் வந்தாரு. வந்து தமிழ்நாட்டுல அதை விரிவுபடுத்தினாங்க. அதை வந்து நான் மற்ற மாநிலங்கள், குறிப்பா பஞ்சாப்ல அதே ஸ்கீமை நான் வந்து இதே மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
நான் என்ன சொல்றேன், நீங்க பத்திரிகையாளரு, நீங்க த இல்ல இல்ல நீங்க பத்திரிகையாளர் நடுநிலையா சொல்லுங்க.
நான் நடுநிலையா தான் பேசிட்டு இருக்கேன்.
காலை சிற்றுண்டி திட்டம் யாரால?
இந்த பேட்டி தொடங்கினது நடுநிலையா என்ன கருத்தை வந்து திமுக சார்பாக வித் பாயிண்டோட என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
இல்ல இல்ல இருங்க, இல்ல இல்ல இல்லைங்க, அதுதாங்க நீங்க சொல்லுங்க. காலை சிற்றுண்டி திட்டம் யார் தொடங்குனது? நீங்க சொல்லுங்க, யார் தொடங்குனாங்க முதல் முதல்ல?
அவங்க நீதி கட்சியிலேருந்து இருக்கு, நாங்க தான் வந்து இதை கொண்டு வந்தோம், காமராஜர் காலத்திலேருந்து இது வந்து சிற்றுண்டி திட்டம், இந்த திட்டம் இருக்கு.
ஒன்னா அதையாவது ஒத்துக்கணும்ல. காமராஜர் காலத்துல காலையில எங்க கொடுத்தாங்க?
மதிய மதியம் மதியம் சொல்றேன் நான், உணவு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் சொல்றேன்.
மதியம் கொடுத்தாங்க. ஆஹ் இல்லைங்க, காலை சிற்றுண்டி திட்டம் முழுக்க முழுக்க எடப்பாடியாரால அக்ஷய பாத்திரம் என்பது மூலமாக தொடங்கப்பட்டது. அதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? சட்டசபையில வெங்காயம் வெள்ளை பூண்டு போடுவாங்கன்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்ப இருக்கிற கீதா ஜீவன் சட்டசபையில எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த திட்டமே வேண்டான்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா அந்த திட்டம் எங்களோட திட்டம்னு கொண்டாடுறாங்க. சிஎஸ்ஆர்ன்றதை நம்ம நாங்க சிஎஸ்ஆர்னு கொண்டு வந்ததை நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே நாங்க செஞ்ச நல்ல விஷயங்களுக்கு மட்டும் அவங்க ஸ்டிக்கர் ஒட்டி நாங்க நாங்கன்றாங்க. அப்போ நீங்க போய் நெட்ல போய் பாருங்க, அக்ஷய பாத்திரா முதல் முதல்ல காலை சிற்றுண்டி திட்டம் காலையில சாப்பிட்றது யாருன்னு பார்த்தா எடப்பாடியார் இருக்கும், அன்றைய கவர்னர் இருப்பார்.
சரி, எடப்பாடி கொண்டு வந்தது இன்னும் பெட்டர்மெண்ட்டா இப்ப பண்ணியிருக்காங்களே, அப்ப நீங்க பாராட்டலாமே.
ஆனா நீங்க ஏன் அதை நாங்க தொடங்கணும்னு ஏன் போய் பேசுறீங்க? உண்மையை ஒத்துங்க, விரிவுபடுத்தணும்னு சொல்லுங்க, விடலன்னு சொல்லுங்க. நீங்க ஏன் நாங்க தொடங்கணும்னு போய் பேசுறீங்க? அதை தான் நாங்க சொல்றோம். சிஎஸ்ஆர்ன்றதை வேற பேர் வச்சு. அடுத்து சிறப்பு குறை தீர்க்கும் முகாம் வந்து அம்மா காலத்துல இருந்து இருக்கு. ஆனா எடப்பாடியார் தனியா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் போட்டு ஒவ்வொரு கலெக்டர் ஆபீஸ்ல போட்டு கிட்டத்தட்ட பத்து லட்சம் இருபது லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு அதுல பத்து லட்சம் மனுக்களுக்கு வந்து தீர்வு காணப்பட்டது எங்க காலத்திலே சிறப்பு குறை தீர்க்கும் முகாம். அதை என்ன சொல்றீங்க? உங்கள் முதல்வன் உங்களுடன் முதல்வன் பேரை மாத்தி மாத்தி வச்சிட்டு இருக்கீங்க. ஆனா தீர்வு மட்டும் வந்துச்சா? எலெக்ஷன் முன்னாடி பெரிய பெட்டி வாங்குனீங்களா? அந்த மனுக்கள்லாம் தண்ணியில அடிச்சுன்னு போச்சு, அதுக்கு என்ன சொல்வீங்க? என்னப்பா இது? அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து கிருஷ்ணகிரியிலேருந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு பாதுகாப்புல உயிரை கையில பிடிச்சுன்னு அந்த ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்புல மதுரையில ஒரு ஆசிரியரை உள்ள பூந்து வெட்டி கொள்றாங்க. அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. நீங்க என்ன கல்வியில சிறந்த மே மேற்கூரையில் உழுவது, கழிவறைகள் இல்லை, கூரை இல்லாத கழிவறைகள், உயிரை கையில பிடிச்சுன்னு ஒவ்வொரு நாளும் இருக்கிறாங்க. நீங்க என்னன்னா ஒரு அரங்கத்துக்குள்ள சினிமா மாதிரியாவா நினைச்சுக்குது? சினிமால தான் கத்தி எடுத்து குத்துறது, வெட்டுறது, ஏழு மலை தாண்டறது, ஏழு குதிரை மேல பறக்கிறதெல்லாம் வரும். இது அது சினிமா இல்லை, இது வாழ்க்கை, வாழ்வியல். இது வாழ்க்கையில கஷ்டப்படுற மக்கள், அடித்தட்டு மக்களை பத்தி யோசிக்கணும். நம்ம ஒரு மேடை போட்டு ஒரு அரங்குக்குள்ள நாலு பேர் சிரிச்சு பேசுறது இல்லப்பா. யதார்த்தம்னு ஒண்ணு, யதார்த்தத்துல என்னன்றதை பார்க்கணும்.
இல்ல, நேற்றைய நிலவு சிரிச்செல்லாம் யாரும் பேசல, எல்லாருமே எமோஷனலா கனெக்ட் ஆயிருந்தாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லயும் நேற்று பார்த்துருப்பாங்க, அதை கவனிச்சிருப்பாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா அதுதான் ட்ரெண்டா இருக்கு. ஆ
என்ன ட்ரெண்டு என்ன ட்ரெண்டுப்பா? அதை தான் சொல்றேன்ப்பா. இப்படிதான்ப்பா பேசி பேசி கவர்ச்சியா பேசி பேசி வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. அட்லீஸ்ட் அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு கூட அவங்க நியாயமா இல்ல. அறுபத்தி ஏழு பர்சன்ட் இன்னைக்கு கரண்ட் பில்லு, நூறு பர்சன்ட் வந்து வரி, கடைகளுக்கு நூத்தி ஐம்பது தாளிச்சு போயிட்டு இருக்காங்க மக்கள். பத்தாயிரத்துல குடும்பம் நடத்தணும், இன்னைக்கு முப்பது நாற்பதாயிரம் இருந்தா கூட முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. அப்புறம் என்ன நீங்க கவர்ச்சியா? நான் இப்ப ஒண்ணும் இல்ல, கல்வி கடன் ரத்துன்னீங்களே, யாருக்கெல்லாம் ரத்து பண்ணீங்க நீங்க சொல்லுங்க? நகை கடன் ரத்துன்னீங்களே, யாருக்கெல்லாம் பண்ணீங்க? நாங்க போறதுக்கு முன்னாடி ரிசிப்ட், விவசாய கடன்ல இருந்து நகை கடனுக்கெல்லாம் ரிசிப்ட் கொடுத்துட்டு போனோம். நீங்க எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க? நாங்க ஐம்பது லட்சம் பயனாளிகளை தேர்ந்தெடுத்தா ஒரே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் நீங்க தேர்ந்தெடுத்து வச்சுங்க. நாங்க ஐம்பது லட்சம் பேர் தேர்ந்தெடுத்தோம். பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி எங்க ஆட்சியில ரெண்டு தடவை விவசாய கடன் தள்ளுபடி பண்ணோம். அதுலயும் வறட்சி, புயல் எல்லாத்துக்குமே பாகுபாடு இல்லாம எல்லாத்தையும் செஞ்சோம். கஜா புயலை விட பெரிய புயல். நீங்க அந்த நேரத்துல இருக்கீங்க, பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மின் கம்பங்கள் சாஞ்சது. உங்களுக்கு அந்த மாதிரி என்ன வருவாய் பற்றாக்குறை சொல்றாங்க அவங்க. எங்க ஆட்சியில இருபத்தஞ்சுனா இவங்களுக்கு முப்பது நாற்பதாயிரத்துக்கு வருது. வாங்குற கடன்ல வந்து முப்பத்தாறு பர்சன்ட் தான் வந்து மூலதன செலவே செய்யறாங்க. மத்ததெல்லாம் இதர கடன்றாங்க. பட்டியல் மா பட்டியலின மக்களுக்கு அந்த மாணவர்களுக்கு வர கா இதுவே எடுத்து பிற இதுக்கு செலவு பண்றாங்க. இதுவாப்பா kalviyil sirantha tamilnadu? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் சொன்னா வெக்க கேடுப்பா. இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் பட்டியலின மக்களுக்கு வர்ற ஃபண்டு எடுத்து இவங்களோட உள்ளாட்சி நிதியில கூட கையை வைக்கிறாங்கப்பா. இன்னைக்கு உள்ளாட்சி நீதியில கூட கையை வைக்கிறாங்க. நீங்க சொல்றீங்க அவங்கள பத்தி, அவங்க பெருமைகள்லாம் ஒண்ணுமே எந்த துறையுமே சரியில்லை. அதுவும் நான் என்ன சொல்றேன், கல்வின்றது ரொம்ப முக்கியமானது. அதுவும் இன்னைக்கு சரியில்லாம போதையின் பாதையில தான் போயிட்டு இருக்கு. எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. அதை விற்கிறதெல்லாம் திமுக காரங்க தான். நீங்க வந்து நான் சொல்லி மாளாத அதான் சொல்றேன். ஒரு ஊராட்சி மன்ற தலைவி திமுக சொல்றாங்க, எனக்கு திருடுறது ரொம்ப மகிழ்ச்சின்றாங்க, எனக்கு திருடுறது ரொம்ப மகிழ்ச்சின்றாங்க. அண்ணா நகர்ல வந்து அந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டுல அது திமுகவை சார்ந்தர். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. சிபிஐக்கு தாமாக முன் வந்து வழக்குக்கு வந்து சிபிஐக்கு உத்தரவிடுறாங்க கோர்ட்டு இன்னைக்கு. அந்த அளவுக்கு அவலங்கள்லாம் நடந்துட்டு இருக்குப்பா. கூட்டு பாலியல் பலாத்காரம் அதிகமா இருக்கு. சொல்ல முடியாத கொடுமைகள்லாம் இருக்குது. நீங்க வந்து கடனை எட்டு லட்சம் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடனை வாங்கியிருக்கீங்க. நாங்க மொத்தமே பத்து வருஷம் ஆண்ட போது கூட நாலரை லட்சம் கோடி கட்டுக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு எட்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்க என்ன பண்ணீங்க மக்களுக்கு?
மாசம் மாசம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஏங்க அதை தான் சொல்றேங்க. நாங்க தாலிக்கு தங்கம் வந்து இன்னைக்கு எண்பத்தோராயிரங்க.
ம்.
முதல் த தலைமுறை பட்டதாரிகளுக்கு ஐம்பதாயிரம். அடுத்து வந்து பிளஸ் டூ படிச்சவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம், ஒரு பவுன் நகை கொடுத்தோம். ஒன்னே கால் லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பயனாளிக்கு போயிட்டு இருந்துச்சு. நீங்க தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டீங்க, அம்மா ஸ்கூட்டியை நிறுத்திட்டீங்க, எல்லா திட்டங்களையும் வாஷிங் மிஷின்ல இருந்து எல்லாத்தையும் நிறுத்திட்டு நீங்க இப்ப என்ன பண்றீங்க? ஒன்னே ஒண்ணு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது மகளிர் உரிமை தொகை. நீ ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒத்தையா கொடுத்துட்டு கத்தையா பறிச்சுட்டு இருக்கீங்களா? கரண்ட் பில்லுன்ற பேர்ல, வரின்ற பேர்ல விலைவாசி ஏற்றங்களாகி போச்சு. சாதாரண அடித்தட்டு மக்கள் கஷ்டப்படுறாங்களே.
நம்ம பேருந்து பார்க்குறோம்ல, இலவசமா பேருந்து போறாங்கல்ல மகளிர்லாம்.
என்னங்க அது ஒன்னும் என்னங்க எவ்வளவு ஒரு முந்நூறு ரூபாய் வந்துருவாங்க. பத்து ரூபாய் வச்சுங்க, பத்து ரூபாய் வச்சுங்க, இருபது ரூபாய் வச்சுங்க, மாசத்துக்கு எவ்வளவு ஆயிடும்?
இல்ல இப்ப sivasankari, இப்போ நீங்க கோயம்பேடு போகணும்னு நினைச்சீங்கன்னா இங்க நம்ம வடபழனிலேருந்து நீங்க ஆட்டோமேட்டிக்கா கோயம்பேடுக்கு சும்மா போயிட்டு வரலாம்.
ஒரு ஐநூறு. அதை கூட ஒருத்தர் கொச்சைப்படுத்துறாருங்க. அது ஏங்க ஓசி பஸ்ன்றாருங்க. அதனால இப்ப பெண்களே வேணான்றாங்க. ஓசியே எங்களுக்கு வேணான்றாங்க. எதுக்கு ஓசி ஓசின்னு சொல்றது? ஓசின்றாரு. ஓசி பஸ்ன்ற யாரு ஓசி? நீங்க நாங்க கட்டுற வரி, மக்களுடைய வரியை வாங்கிட்டு தான் நீங்க அரசை நடத்துறீங்க, பெரிய பெரிய கார்ல போறீங்க. நீங்க தான் ஓசி, மக்கள் ஓசியா? ஆஹ் தலையை தட்டுற மந்திரி, கல்லை தூக்கி போடுற மந்திரி, ஓசின்ற மந்திரின்னு எதையுமே அதான் நான் சொல்றேனே, இங்க நாங்க கொடுத்த திட்டங்களை கம்பேர் பண்ணும்போது பத்து பர்சன்ட் கூட கிடையாது. கல்வியில இருபத்தஞ்சு திட்டங்கள் வந்து அறிவிச்சாங்க, அதுல எட்டு திட்டங்கள் தான். அறுபத்தெட்டு பர்சன்ட் அவங்க முடிக்கவே கிடையாது. நீங்க கைது செய்யப்படுற மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பதினாறு பதினேழு வயசு ப மாணவர்கள் தான் வந்து அந்த கஞ்சா வழக்குல கைது பண்றாங்க. உங்களுக்கு தெரியாம, அதாவது லா அண்ட் ஆர்டர் வந்து முதலமைச்சர் கீழே இருக்கு. அப்ப எப்படி உங்களுக்கு தெரியாம கஞ்சா உள்ள வருது, டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, குடிசை தொழில் மாதிரி ஹப்பாவே ஆயிடுச்சு. அப்ப எதுவுமே உங்க கண்ட்ரோல்ல இல்ல. அப்ப உங்க ஆட்கள் இருக்கிறதுனால போ போலீஸே சொல்லுதே, ஆளுகின்ற அரசனுடைய தலையீடு இருக்குன்னு சொல்லுது. நாங்க நாங்க கேட்டுக்கிற ஒரே விஷயம், தயவு செஞ்சு போலீஸை வேலை செய்ய விடுங்க, சுதந்திரமா வேலை செய்ய விடுங்க. செய்ய விட்டாதான் சிறப்பா இருக்கும். சட்ட ஒழுங்குல முதல் மாநிலம் பற்றும் எல்லா துறையிலுமே, அது கூட்டுறவுத்துறையோ, நீர் மேலாண்மையோ, மருத்துவமோ, எல்லாத்துலயுமே முதல் மாநிலம் நாங்க பேர் வாங்கணும். நீங்க அடிப்படையானது சட்ட ஒழுங்கு. அந்த சட்ட ஒழுங்கையா சிறப்பா வச்சுங்கோன்ற அப்பதான் மக்களுக்கு பாதுகாப்பு. செயின் பறிப்பு அதிகமா போயிருக்கு, நடக்க முடியல. ஏழு மணிக்கே ஒரு ஆம்ஸ்ட்ராங்ன்ற ஒரு தலைவரே வெட்டி கொள்றாங்கப்பா. அஹ் நீதிமன்ற வளாகத்துல வெடிகுண்டு வீசுறாங்க, வெட்டி கொள்றாங்க. பதினோரு மணிக்கு ஆணவ கொலை நடக்குது, ஆதாய கொலை நடக்குது. அப்புறம் என்ன பெரிய தமிழ்நாடு? எதுல நீங்க தலை நின்று நிக்கிற அளவுக்கு இருக்கிறீங்க? ஆயிரம் கோடி டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு. இடி வந்து என்ன வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. மாநகராட்சி சொந்த மதுரையில இருபத்தி மூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க, இருநூறு கோடி ஊழல்னு. சொந்த ஆளுகின்ற அரசனுடைய கவுன்சிலர்களே மேயரே கணவர் வந்து என்ன அந்த ஊழல்ல ஈடுபட்டிருக்காருன்னு இருபத்தி மூணு பேரை கைது. இது எவ்வளவு வெக்கக்கேடு. ஒரு அரசனுடைய மேயரை வந்து இருபத்தி மூணு பேரை கைது பண்ற இதெல்லாம் வெக்கக்கேடு. ஏன்னா அடிப்படை வந்து உள்ளாட்சி, கரண்ட்டு, ரோடு, சாக்கடை, மழை நீர் போறதுக்கு இதெல்லாம் வந்து உள்ளாட்சியில வர்ற விஷயம். அதுல ஊழல் பண்ணியிருக்கீங்க. இப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாடு சந்தி சிரிக்குது. நீங்க விழாவை கொண்டாடுறீங்க, உங்களை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி செல்வ பெருந்தகைய சர்ச்சையா பேசிட்டாரு, தரக்குறைவா பேசிட்டாரு, பிச்சைக்காரரோட ஒப்பிட்டு பேசிட்டாரு, இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு ஒரு காலையிலிருந்து விவாத பொருள்.
இப்ப நீங்க வந்து எவ்வளோ கொச்சையெல்லாம் பேசியிருக்கீங்க, ஏகப்பட்ட கொச்சையான வார்த்தைகள் பயன்படுத்திருக்கீங்க. இன்னைக்கு திமுக காங்கிரஸ் அவங்க அதிகார பகிர்வு வேணும். அவர் கிள்ளியூர் சட்டமன்ற தலைவர் இருக்காரு இல்லையா, ராஜேஷ்குமார் என்ன கேட்கிறாரு, ஐம்பத்தெட்டு வருஷம் ஆயிப்போச்சு அதிகாரத்தை பார்த்து, எங்கனாலதான் நீங்க ஜெயிக்கிறீங்க, அதிகாரம் வேணும்ன்றாரு. கே எஸ் அழகிரி எங்களை புழிஞ்சு எடுத்து சாரை குடிச்சிட்டு சக்கையா போட்டுறீங்கன்னு கேட்கறாங்க. இவர் என்ன பண்றாரு, அப்படியெல்லாம் கேட்கல, தலைமை சொல்லன்னு ஒரு சப்பக்கட்டு கட்டினா அப்ப அவர் சொல்றாரு, நீ வந்து ஒரு அடிப்படையா காங்கிரஸ்ல இருந்து வந்திருந்தா, அது உறுப்பினராகி நீங்க மேல வந்திருந்தா உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும், காங்கிரஸ் உடைய கஷ்டம் தெரியும், நீங்க பிற கட்சிகள்ல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு அதனால தெரியலன்னு சொல்ல வர்றாரு. வேற என்ன தப்பா சொல்லிட்டாரு?
இல்ல, அவர் வந்து பிச்சைக்காரங்க எப்படி வந்து ஒட்டு போட்ட சட்டை வந்து போட்டிருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து இவரும் வந்து இஷ்டத்துக்கு அந்த கொள்கையை மாத்தி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
அது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான், இல்ல எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றாரு.
அது ஏன் அப்படி சொல்றாரு?
பெண் என்னங்க எவ்வளவு அது நீங்க இப்ப கரூர்ல என்னங்க நடக்குது, கரூர்ல என்னங்க நடக்குது, செந்தில் பாலாஜி என்ன பண்றாரு, காங்கிரஸ்ல அதெல்லாம் ஒரு அது நல்ல விஷயமா?
அப்ப நீங்க என்னவா அவரை வந்து சொல்ல விரும்புறீங்க?
அது ஒரு கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு அது கூட்டணி தர்மமா?
ட்விட்டு வந்து டெலீட் பண்ணிட்டாங்கல்ல.
இல்ல கூட்டணி தர்மமா சொல்லுங்க. அது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நடக்குதுப்பா. அதனாலதான் அவர் அதை வந்து அங்க சொல்றாரு, ஒரு பொதுக்கூட்டத்துல சொல்றாரு அந்த விஷயத்தை. விமர்சனங்களா அவங்க வைக்காத விமர்சனங்களா? எத்தனையோ கொச்சையான விமர்சனங்கள்லாம் வச்சாரு. ஒரு முதலமைச்சர்னு பார்க்காம முதலமைச்சரா இருக்கும்போதே வச்சாங்க, அப்புறம் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போதே வைக்கிறாங்க. அவர் ஒரு உவமைக்காக ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்ன விஷயம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அரசியல்ல.
இப்ப செங்கோட்டையன் வந்து அந்த முக்கிய பொறுப்புகள்லாம் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. இப்போதைக்கு உறுப்பினராக மட்டும் தொடர்ந்துட்டு இருக்காரு. நான் யாரையுமே சந்திக்கல, ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவி தினகரன் யாரையுமே சந்திக்கல, எல்லாரும் ஒன்றிணைங்கிறது தான் என்னோட எண்ண ஓட்டமா இருக்கு. இது என்னோட எண்ணோட்டம் மட்டும் இல்லை, அதிமுகவினுடைய கடைக்கோடி தொண்டர்களுடைய எண்ணோட்டமாக தான் இதை நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். காலம் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எல்லாமே விதிப்படி தான் நாங்கள் வந்து அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ செங்கோட்டையன் என்னவா வந்து எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார், பார்க்கிறார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு.
இல்ல இல்ல அதாவது அவர் ஒரு மூத்த தலைவராக அதிமுகவுல இருந்தார் பொறுப்புல, அதெல்லாம் வந்து யாருமே மறுக்கல. ஆனா அவருக்கான உரிமை கேட்கறதுக்கான உரிமைன்றது ஒரு சபைன்னு இருக்குது, சபை நாகரிகம்னு இருக்கு. எங்க போய் கேட்கணும், எப்படி கேட்கணும்னு இருக்கு. நீங்க பொது வெளியில உக்காந்து கட்சிக்கு விரோதமா ஒன்றிணையும் இல்லைன்னா கெடு வைப்பேன்னு சொல்லும்போது ஒரு கட்சி, அதான் சொல்ற கடைக்கோடி தொண்டனோ இல்ல உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கவங்களோ ஒரு தவறு செய்யும் போது கட்சி என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை நடவடிக்கை எடுக்குது. எதிர்காலத்தில் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றது தலைமை தான் முடிவு பண்ணி அடுத்த கட்ட நகர்வை நகர்த்தணுமே தவிர ஒரு செய்தி தொடர்பால் அதை குறித்து நாங்கள் எதுவும் பேச முடியாது. ஆனா கட்சி விரோத செயல்களில் யார் ஈடுபட்டாலும் அது கட்சி கண்டிப்பா த தலைமை வந்து முடிவு எடுக்கும். அதற்கடுத்து ஒரு விளக்கம் கொடுக்கும்போது அதை அவங்க தான் கன்சிடர் பண்ணுவாங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
அதிமுக எப்போ பிரம்மாண்ட கூட்டணி வைக்க போகுது? ஏன்னா அவர் தான் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தார் தேர்தல் பிரச்சாரத்தின் போது. இப்போ அண்மையில கூட சொல்லிட்டு இருந்தார், பாஜகவை தவிர வேற யாரும் பெருசா கூட்டணியில இது வரைக்கும் வரல அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு.
இல்ல, என்டிஏன்றது எத்தனை வகையான கட்சிகள் அதுல இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு நாங்க இணைஞ்சிருக்கோம். பிரம்மாண்டம்ன்றது அவங்களே தேசிய கட்சி, அங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, அதுவே ஒரு பெரிய பிரம்மாண்டம். இங்க திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு சட்டசபையில பிரம்மாண்டமா இருக்கிற ஒரு கட்சி அண்ணா திமுக. அப்ப நாங்களே பிரம்மாண்டம், எங்க கூட வந்து இணையும் போது மத்தவங்களும் பிரம்மாண்டமாக போறாங்க, அவ்வளவுதான்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.